ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் அருண். சந்தோஷத்தில் அப்பா அப்பா என்று ஓடி வந்தான் அருண். வாசலில் பழைய பேப்பர்களை எடைக்கு போட்டு கொண்டிருந்த மூர்த்தி, என்னப்பா என்றார். பேங்க்லேருந்து லோன் சம்பந்தமாக பேசினாங்க, நம் சுயதொழில் கடன் சாங்ஷன் ஆயிடுச்சான், இன்னைக்கே வர சொன்னாங்க என்றான் அருண். அப்படியாப்பா என்று மகிழ்ந்தார் மூர்த்தி. இவ்வளவு சீக்கிரமா ப்ராசஸ் ஆகும்னு நான் எதிர்பார்க்கலப்பா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 10 மணிக்கு போகலாமா என்றான் அருண். நானும் எதிர்பார்க்கல அருண். இத்தனைக்கும் நமக்கு சிபாரிசு எதுவும் இல்லை. புதுசாக தொழில இறங்க போகிற புது தலைமுறை வேற 1000 கேள்வி கேட்டு 6 மாதம் இழுத்தடிப்பாங்கன்னு நினச்சேன். இவ்வளவு குறுகிய காலத்தில் சாங்ஷன் பண்ணுறாங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் என்றார் மூர்த்தி. ஆமாப்பா, செக்லிஸ்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நாம கிளம்பலாமா என்று விரைந்தான். என்னங்க இப்படி சிட்டுக்குருவி மாதிரி பறக்கிறான், நேற்று வர ஈர துணியாட்டம் அறையில சுருண்டு கிடந்தான் என்று கரகரத்தாள் அருணின் அம்மா சரோஜா. ஆமா சரோஜா, 10 லட்சம் ரூபாய் கடன், 10 லட்சம் ரூபாய் மானியம்ங்கிறது சின்ன விஷயமா? மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும், கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கணுங்கிறது அவனுடைய கனவு. +2லேருந்து இதை சொல்லிக்கிட்டே இருப்பான். நீ கார் கம்பெனியில் வேலைக்கு போடான்னு சொல்லுவ என்றார் மூர்த்தி. ஆமாம், ஆனால் அவன் நான் சொன்னதை பெருசாக எடுத்துக்கிட்டதே இல்லை. உங்க சப்போர்ட் தான் முழுசா இருக்கே, அந்த தைரியம் என்றாள் சரோஜா. உண்மைதான், அருண் எல்லாரையும் போல இல்லை, நல்ல படிப்பாளி, எதையும் ஆழமா யோசிச்சு செய்வான். படிக்கும்போது கூட மனப்பாடம் செய்ய மாட்டான், புரிஞ்சுக்கிட்டு எழுதுவான். அதனால தான் அவன் சொன்னதையெல்லாம் சரின்னு ஏற்றுக்கிட்டேன். சின்ன சின்ன கம்பெனிகளில் சேர்ந்து அனுபவம் அடைகிறது, சப்ளையர்கள் பற்றி தெரிந்து கொள்வது, ஆட்டோமொபைல் துறையில் புதுசாக என்ன வருது, இப்படி அவன் இந்த 6 ஆண்டுகளில் நிறைய கற்றுக்கிட்டான். இந்த நம்பிக்கை தான் என்றார் மூர்த்தி. இருந்தாலும் இதெல்லாம் பெரிய தொகை இல்லைங்களா? வேலைன்னா சம்பளம் கேரண்டியாக வந்துடும். சொந்த பிஸ்னஸ்னா அப்படி நிச்சயம் எதுவும் கிடையாது. அயராம உழைக்கணும், அலையணும். நாம நடுத்தர குடும்பம், பயமா இருக்குங்க என்றாள் சரோஜா. பயப்படாத சரோஜா, எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்றார். வங்கி வேலை முடிய 2 மணி நேரம் ஆனது. ஆரம்பம் முதல் உதவியாக இருந்த அதிகாரிகள் ஊழியர்களுக்கு நன்றி சொல்லி அவர்கள் கிளம்பினர். சைட்டில் போய் ஒரு தடவை பார்க்குறேன் அப்பா. திறப்பு விழாவுக்கு இன்னும் 10 நாள் இருக்கனாலும் பிளான்ட் அமைக்கிறதுக்கு அது போதுமானு தெரியல என்று சொல்லி வீட்டு வாசலில் அப்பாவை இறக்கி விட்டான் அருண். சரிப்பா, பத்திரமா போயிட்டு வா என்றார். வாழை இலையில் வடையும் பாயசமும் சுண்டி இழுத்தன. கொஞ்சம் கவலையுடன் பரிமாறிய சரோஜாவை பார்த்து, கவலைப்படாத, இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் என்று சொல்லி சிரித்து அவர் மதிய உறக்கத்திற்கு போனார். எழுந்தபோது வெளியில் சூழலே தலைகீழாக மாறியிருந்தது. சுட்டெரிக்கும் சூரியனை அப்புறப்படுத்திவிட்டு கருமேகங்கள் வான் முழுக்க பந்தல் அமைத்திருந்தன. அருண் இன்னும் வரவில்லை. என்ன ஆனது? இன்னும் அவன் சாப்பிடவில்லையே. அவனை மொபைல் போனில் தொடர்பு கொண்ட போது அது அணைந்திருந்தது. சரோஜா, அருண் இன்னுமா வரல என்று குரல் கொடுத்தார் மூர்த்தி. ஆமாங்க, பேட்டரி சார்ஜ் தீர்ந்து போச்சான், வர 7 மணி ஆகும்னு போன்ல சொன்னான் என்றார் சரோஜா. என்ன 7 மணியா? எங்க போயிருக்கான் என்று மூர்த்தி கேட்க, நண்பர்களை பார்க்க அப்பா கிட்ட பகல் சாப்பாடு நண்பர்களோட சாப்பிட்டேன்னு சொல்ல சொன்னான். அப்படியா? யாரு? கதிர், வேணுகோபால் 2 பேரையும் பார்க்க போயிருக்கானா? இருக்கும் இருக்கும் என்று தனக்குள் சொல்லி கொண்டார் மூர்த்தி.
ரெண்டு பேரும் நல்ல சூட்டிகையான ஆளுங்க. கதிர் மார்க்கெட் இடத்துல கார் ஷோரூம் வச்சு வெற்றிகரமா இருக்கான். வேணுகோபால் ஓரகடத்துல டன்லப் ஏஜென்சி எடுத்து வேகமா முன்னேறிக்கிட்டு இருக்கான். நல்லது, போய் பார்த்துட்டு வரட்டும் என்றார். அப்போது காஃபியை கொடுத்தபடி, இல்லைங்க, அவன் அவங்கள பார்க்க போகல, தியாகு பழனி ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வரேன்னு சொன்னான் என்றாள் சரோஜா. என்ன சொல்ற என்று பதறியவரின் நெஞ்சு படபடத்தது. தியாகுவும் பழனியும் தோற்று போனவர்கள். இதே வேகத்துடனும் இதே ஆர்வத்துடனும் ஆட்டோ மினி லாரி என்று தொழில் ஆரம்பித்தனர். 2 ஆண்டுகளில் சரிவை சந்தித்து வாங்கிய கடனை கட்ட முடியாமல் வாடிக்கையாளர்களையும் திருப்திப்படுத்த முடியாமல் தலையில் துண்டை போட்டுக்கொண்டு வீட்டில் சுருண்டனர். அவர்களையா பார்க்க போயிருக்கிறான் அருண்? ஐயோ, இது சரியில்லையே என நினைத்து கொண்டார் மூர்த்தி. அப்போது வாசலில் மூர்த்தி பைக் வந்து நின்றது. என்னப்பா காஃபியை குடிக்காம வச்சிருக்கீங்க? கொடுங்க, நான் சூடு பண்ணி கொண்டு வரேன் என்று புன்னகைத்தான் அருண். ஏன்பா அந்த தோத்தாங்குழி பசங்களையா பார்த்துட்டு வர? எதையும் சரியா பண்ண தெரியாம தோத்து போய் வீட்டுல முடங்கி கிடக்குறாங்க, அவங்களையா போய் பார்க்கணும் நீ என்று மூர்த்தியிடம், உண்மைதான் அப்பா, வெற்றி பெற்றவன் மகிழ்ச்சி அடைகிறான் தான். ஆனால் தான் எப்படி வெற்றி பெற்றோம் என்று அவனுக்கு சரியாக சொல்ல தெரியாது. ஆனால் தோற்றவனுக்கு தான் ஏன் தோற்றம், எந்த இடத்தில் தோற்றம், எந்த கவனக்குறைவால் தோற்றம்னு தெளிவாக தெரியும். செய்யக்கூடாத எதை செய்தோம் என்ற கள நிலவரம் தெரியும். தியாகு சரியான பணியாட்களை வைக்கவில்லை, அங்கீகரிக்கப்பட்ட கம்பெனி பொருட்களை வாங்கவில்லை, விளம்பரம் மிக அதிகமாக செய்து நிறைவான சேவை கொடுக்க முடியாமல் தடுமாறி தோற்றுவிட்டான் பழனி. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு தொழிலில் இறங்கு என்று அவர்கள் கூறினர். அது எனக்கு நல்ல அனுபவ பாடமாக இருக்கு. அவர்களை ஆலோசகர்களாக வைத்துக்கொண்டு என்னையும் வளர்த்து அவர்களுக்கும் உதவுவேனப்பா, சரிதானே என்றான் அருண். மகன் பேச பேச மூர்த்தி மலைத்து போனார். விழிகளில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது.